காளியம்மா கோயிலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, போச்சம்பள்ளி மயிலம்பட்டியில் அம்மா ஜக்கம்மா கோயில், ஜக்கம்மா ஆலயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அங்கே வந்து பல காலமாக சில வருடங்களாக வாக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் மகேஷ் அம்மா. இவங்க எல்லாத்துக்கான தீர்வுகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அம்மன் அடிமையாக இருந்து இங்கே எல்லாருக்கும் அருள் பாவிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து இங்கே வாக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்க நம்பி வாங்க, நல்லது நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கி நடக்கும். இந்த இந்த ஜக்கம்மாவை நீங்கள் மனசார கூட வீடியோவில் பார்த்து நல்ல முறையில் உங்களுக்கு வேண்டுதல் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கூட அம்மாவுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செய்யுங்க. இந்த பிள்ளை வந்து
எங்கே போகிறீங்களா?
பெங்களூரு, பேர் கோவிந்தராஜ். இது எனக்கு இப்போ புதுவாக ஒரு புள்ள, இது ஒரு பிள்ளை. இவங்க நல்லா நாங்கெல்லாம் அக்கா தங்கச்சிங்க மாதிரி இருக்கிறோம். இவங்க பெங்களூரு சக்தி அம்மா, சக்தி பீடம் இருக்கு இவங்க பெங்களூர்ல, ஓம் சக்தி பீடம் இருக்கு. இவங்க பேசுங்கம்மா, நீ மகேஷ் அம்மா பேசு, நீ ரெண்டு வார்த்தை.
மயிலம்பட்டி ஜக்கம்மா கோயில் வாக்கு சொல்கிறேன். இந்த அம்மா வந்து வே வேட்டைக்காளியம்மன். திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து வந்து வருஷம் வருஷம் எனக்கு வந்து நல்லபடியாக திருவிழா முடித்து கொடுக்குது. எல்லா சக்தியும் சேர்ந்து நாங்கள் வந்து நல்லபடியாக இந்த திருவிழா முடித்தோம். எல்லாருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.